சீனாவில் எம்ஜிஆர் செய்த தரமான சம்பவம் நெகிழ்ச்சியுடன் சொன்ன ரசிகர். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த படங்கள்ல எல்லாமே நல்ல கருத்துக்கள் தான் சொல்லப்பட்டிருக்கும். அதே போல அவரோட படங்கள் எளிதில் மக்களை சென்றடைய காரணம் என்னன்னா, எந்த விதமான இரட்டை அர்த்தம் தரும் ஆபாச டைலாக்களோ காட்சிகளோ இடம்பெறாது. அது மட்டும் இல்லாம அவரோட படங்கள்ல இலகிய மனம் கொண்டவராக, பிறருக்கு கஷ்டம்னு வந்தா உதவுபவராக எம்ஜிஆர் நடித்திருப்பாரு. புகைப்பிடிப்பது உள்ளிட்ட போதை காட்சிகள் இருக்காது. எம்ஜிஆரை பொறுத்தவரை படத்தில் மட்டும் ஹீரோ அல்ல, நிஜத்திலும் அவர் ஹீரோ தான் அப்படின்னு நிரூபிக்கிற வகையில ஒரு சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன சம்பவம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரே வானம் ஒரே பூமி என்ற படத்திற்காக படப்பிடிப்பு குழுவினர் பேங்காக் சென்றிருக்காங்க. அங்க ஒரு நபர் இவர்கள் தமிழ்நாட்டில இருந்து வந்தவர்கள் என்றதும் அருகில் வந்து பேச்சு கொடுத்திருக்காரு. எம்ஜிஆர் குறித்து அவர் படப்பிடிப்பு குழுவிடம் சொன்ன தகவல் ஆச்சரியம் தந்திருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். ஒரு முறை எம்ஜிஆர் படத்துக்கு சீனாவுல ஷூட்டிங் நடந்தது. அப்ப அங்க ஏராளமான சீன படங்களோட ஷூட்டிங்கும் நடந்தது. எம்ஜிஆர் யாருக்கும் தொந்தரவு தரக்கூடாதுன்னு தனது படப்பிடிப்புல மட்டும் கவனம் செலுத்தினாரு. அப்ப ஒரு சீன படப்பிடிப்புல சண்டை காட்சிகள் ஷூட்டிங் மும்முரமா நடந்தது. ஹெலிகாப்டர்ல நடக்கும் சண்டை காட்சி அது. அதனால உயிரை பணயம் வைத்து சண்டை கலைஞர்கள் நடித்து கொண்டிருந்தாங்க. அப்போ எதிர்பாராத விதமா ஒருவர் ஹெலிகாப்டர்ல இருந்து விழுந்து அந்த இடத்திலேயே இறந்துட்டாரு. விஷயத்தை கேள்விப்பட்டதும் எம்ஜிஆர் உடனடியா தன்னோட குழுவினருடன் அவரோட உடல் வைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு சென்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தியிருக்காரு. வேறு எத்தனையோ படப்பிடிப்புகள் அங்க நடந்து கொண்டுதான் இருந்தது. ஆனா யாரும் இதை கவனித்தும் யாரும் வரவே இல்லை. ஆனா எம்ஜிஆர் பொருட்செலவையும் பொருட்படுத்தாம தன்னோட படப்பிடிப்பையே ரத்து செய்துட்டு அஞ்சலி செலுத்த வந்தாரு. அது சாதாரண விஷயம் இல்ல. எம்ஜிஆரோட இந்த மனிதாபிமானம் தான் அவரை இன்றளவும் நம்ம பேச வைக்குது. எம்ஜிஆர் அவர்களோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் நடித்த படத்துல எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.